ஹலோ மக்களே, இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான காரசாரமான நண்டு மசாலா பார்க்கலாம். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்களே வந்து சொல்லுவீங்க. நல்ல ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் ஸ்பைசி நண்டு மசாலா எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத வாங்க போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நண்டை வந்து சுத்தமாக க்ளீன் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குருமிளகு, அதுக்கப்புறம் முக்கால் ஸ்பூன் ஜீரகம், கால் ஸ்பூன் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சோம்பு வந்து சேர்த்துக்கலாம். இதை வந்து நல்லா நைஸாக பவுட்ரு பண்ணி வச்சுக்கிறேன். ஒரு இருபது சின்ன வெங்காயம் நல்லா வந்து பொடியாக சாப் பண்ணி வச்சுக்கிறேன். தக்காளி ஒரு மூணு, கொஞ்சமாக பூண்டு. எண்ணெய் சேர்த்து அதில் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துட்டு இப்போ கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் பூண்டு பொருட்கள் இது ரெண்டுமே சேர்த்து கொஞ்சம் நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு மூணு மீடியம் சைஸ் தக்காளி பழம் இந்த மாதிரி கட் பண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், மல்லித்தூள், இது ரெண்டுமே ஒரு ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கால் ஸ்பூன் கிட்ட கரம் மசாலாவுமே சேர்த்துக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இது மூணுமே சேர்த்து அரைச்சி பவுடர் பண்ணி வச்சுருக்குது. நம்ம சேர்த்த மசாலா எல்லாத்துலேயுமே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா வந்து மசாலா வதங்கினதுக்கப்புறம் இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நண்டுமே இதில் சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். நல்லா எல்லா சைடுமே மசாலா வந்து கோட் ஆகிற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வந்து ஒரு இருபது நிமிஷத்துக்கிட்ட மூடி போட்டு வந்து வேக விட்டுருங்க. நண்டு வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட் ஃபஸ்ட் நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா வந்து இப்போ சேர்த்து நல்லா எல்லா சைடுமே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் இந்த மாதிரி நல்லா வந்து வதக்குனதுக்கப்புறம் ஸ்டவ் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி தூவி நம்ம வந்து சர்வ் பண்ண வேண்டியதான். டேஸ்ட் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நிறைய பேர் நிறைய விதமாக இந்த ரெசிபியை வந்து செஞ்சு போட்டிருக்காங்க. இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கீழே மறக்காமல் சொல்லுங்கள்.